ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்கெல்லாம் போனோங்கிறத இப்போ நான் அவர்கிட்ட கேட்க போகிறேன். ஞாபகம் இருக்குதான்னு பார்க்கலாம். அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ மாட்டினடி நீ. ஆ, சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம் ரைட்டு.
சரி, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் நீயா நானா?
நீ தான்.
நானா?
ம்.
நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் போன கோயில் எங்கே?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு ஆனதுக்கு அப்புறமா?
ம், கோயில் இது அவுட்டிங் இல்லை, கோயில் கோயில் அவுட்டிங்கா இல்லை?
ம். இல்லை, தேவைன்னு தெரில.
ம் சரி சொல்லு.
ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு ஆனதுக்கு அப்புறமா திரு திருச்செங்கோட்டுக்கு போனோம்.
ஆ க தப்பு, ஃபஸ்ட்டு எடுத்ததுமே தப்பு, பைத்தியம்.
தப்பு.
ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் கோயிலுக்கு போனோம்.
எப்படி பேர் அடிச்சு விட்ற?
திருச்செங்கோடு நம்ம போகவே இல்லை. அது அது இப்போ லாஸ்ட்டாக நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் போனது.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் போனது திருச்செங்கோட்டுக்கு.
ம். சரி, வேற என்ன?
உனக்கு அப்போ ஞாபகமே இல்லையாட்டுங்குது அந்த கோயிலுக்கு போன மாதிரி.
எப்போ போனோம்? ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் கோயிலுக்கு போனோம்னு ஞாபகம் இல்லையே.
சித்திரை ஒன்னப்போ போனோம், அது கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. உனக்கு சுத்தம் மோசம்.
ம்.
சரி நீ ஒன்று கேளு.
நான் ஒன்று கேட்டா, நாம் ரெண்டு பேரும் மொத மொத என்ன படத்துக்கு போனோம்?
ம், மொத மொத விக்ரம் படத்துக்கு போனோம். சரி இப்போ அதே படம் நம்ம ரெண்டு பேர் நம்ம சி நம்ம ரெண்டு பேரும் போன ரெண்டாவது படம் சொல்லு நீ.
ம். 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 ரெண்டாவது படமா? எப்படி எப்படி ரெண்டாவது படத்தை ஞாபகம் வச்சுக்க?
சொல்லு, எனக்கு தெரியும்.
மொதல் படம் தான் விக்ரம்.
ம்,
அடுத்த படம் நான் நிறைய படத்துக்கு போயிருக்கேன் தனியாக.
நிறைய நீ போனது விடு. விக்ரம் அடுத்தது நாம என்ன படம் போனோம்
விக்ரம் அடுத்து நிறைய படம் இருக்குது.
சொல்லு. நம்ம செகண்டா
வெந்து தண்ணீர் வெந்து தணிந்தது காடெல்லாம் இப்போ பக்கமாக போனது. வெந்து தணிந்தது காடா?
தனுசு திருச்சிற்றம்பலம் வரும்.
திருச்சிற்றம்பலமா? ஆ, அது வேற.
நீ கேளு இப்ப, நான் இப்ப ரெண்டாவது கேளு.
நான் தானே கேட்டேன் படம் என்ன படத்துக்கு போகணுன்னு.
அதான் விக்ரம் படம் நீ சொன்ன.
ஆ, அப்போ நீ தான் கேட்கணும்.
இப்ப நான் ரெண்டாவது படம் என்னத்துக்கு போனோம்னு கேட்டேன். வெந்து தணிந்தது காடுன்னு.
சரி, நம்ம ஏற்காட்டுக்கு எத்தனை டைம் போயிருக்கோம்?
ம்.
ஏற்காட்டுக்கு.
ஏற்காட்டுக்கா? நீ நானும் மட்டுமா? இல்லை நீ நானும் தனியாக போனதான்னு கேட்குறேன்.
ஆ, நீ நானுமா? ஆ, இல்லை,
ஒரே டைம் தான் போயிருக்கிறோம் ரெண்டு பேரும் தனியாக போனது.
தனியாக போனதெல்லாம் கேட்கல. நம்ம ஜோடியாக ரெண்டு பேரும் யாரோட இருந்தாலும் சரி.
ஆ, ஜோடியாக போனதா?
ம்.
நாலு டைம் போயிருக்கிறோம்.
ம். யார் யாரோட?
நீ நானும் ஃபர்ஸ்ட் எடுத்ததும் தனியாக போயிட்டு வந்தோம் ஒரு டைம்.
தனியாக போகணும். ம். ம்.
அடுத்தது எங்கள் பாப்பா எல்லாரோடையும் ஒரு டைம் போனோம்.
ம்.
அடுத்தது எங்கள் அப்பா எல்லாரோடையும் ஒரு டைம் போனோம்.
அதுலேயும் பாவ ஜோதிலாம் இருந்தா.
ம்,
ஆ, மூணு டைம் தான்.
அப்புறமேட்டு குறும்பட்டி ஒரு டைம் போயிட்டு வந்தோம். அதையும் கணக்கு.
ஏற்காடு ஏற்காடு குறும்பட்டி ஏற்காடு அடி வாரத்தில் இருக்குது.
ஏதோ ஒன்று போன மாதிரியா.
ம். சரி, கேளு, நீ கேளுங்க.
சரி,
ம்.
அடுத்தது வந்து சரி நம்ம மேட்டூர் இருக்குதுல்ல, அதுக்கு நம்ம எத்தனை டைம் போயிருக்கிறோம்?
ஆமாம். மேட்டூருக்கா?
ஆ அதெல்லாம் சொல்லு, கணக்கு இல்லாத.
மேட்டூருக்குலாம் கணக்கில்லாத போய்க்கிறோம். அஞ்சு டைமு.
எப்படி அஞ்சு டைம் சொல்லு, எப்ப பண்ணு?
ஆ. நீ நானும் தனியாக ரெண்டு மூணு டைமு.
மூணு டைமா?
ஆ ஆ ஆ.
ம், ஒழுங்கா சொல்லு.
அப்புறம் அஜித்தோட ஒரு டைமு.
ஆ.
அப்புறம் ஒரு டைம் எங்கள் ஆடு வெட்டினாங்களா அப்போ.
நீயே நானும் ரெண்டு டைம் தான் போயிருக்கிறோம் ஒன்னா.
ம்.
வேற யாரோட அடியா போயிட்டியே என்னமோ தெரியல, நீ நான் தனியா அப்படின்னு.
சரி சரி வேறு சரி நான் கேட்குறேன் நான் கேட்குறேன்.
ம். ம்.
திருப்பதி எத்தனை டைம் போயிருக்கேன் நீ நானும்?
திருப்பதி நீ நானும் ஒரே டைம் தான் போயிருக்கிறோம்.
ஒரே டைம் தான் போயிருக்கோம்.
நீ தனியா என்னை விட்டு போயிட்டு இருந்திருக்கிற. நான் உன்னோட நான் ஒரே டைம் தான் வந்திருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் போ போய் லட்டு வாங்க வந்துட்டோம்.
ஆ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனப்போ போனப்பயே லட்டு வாங்காத வந்துட்டோம்.
திரு
எல்லாம் இந்த இதுல இருந்து விட விட நம்ம லட்டு டிக்கெட் வந்து உள்ள தருவாங்க. உள்ள வாங்காதே வேகமா முன்ன நம்ம தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போகணும்னு போயிட்டோம்.
ம். சாமியை பார்க்குறோம்னு பறந்துட்டு போயிட்டோம்.
அப்புறமேட்டு கீழே வந்து கேட்டா டிக்கெட் எங்கன்னு கேட்குறாங்க லட்டு தவிர வாங்குற இடத்துல.
சரி நீ அடுத்தது நீ கேளு.
ம். நானா?
ம்.
ம். நீ எனக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்த அந்த சாரி என்ன கலர்?
ம். சரியா?
ம், புடவை கிரீனா?
க்ரீன் கலரு. ஆ.
அந்த புடவையவே தூக்கிட்டு வந்து கட்டிவிடுவேன்.
ம்.
கிரீனுங்க.
அது என்ன கலருண்ணா?
எந்த கலரு?
ஒரு க்ரீன் மாரி எடுத்து கொடுத்தேன் கல்யாணத்துக்கு, நிச்சயத்துக்கு.
கல்யாணத்துக்கா? நிச்சயத்துக்கா?
ம்.
நிச்சயத்துக்கா? பால் காய்ச்சல போயிடுதா?
பால் காய்ச்ச பால் காய்ச்ச ஆ அந்த க்ரீன் மாரி தானே வரும். Blue green.
Blue இல்லை, பார்டர் வந்து கிரீன் தான், கத்திரி ப்ளூ கலர்.
ம். ம். ம்.
சரி, ஒரு பாதி ரைட்டு.
சரி சரி நாம் திருச்செந்தூருக்கு எத்தனை டைம் போயிருக்கோம் ஜோடியா?
ம். ம். திருச்செந்தூரா? முருகர் கோயில் ஒரே டைம், மறக்கவே முடியாது.
ம். ஒரே டைம். எதில் போனோம்?
கார்ல செம்மையா இருந்துச்சு.
வேறு லெவலில் இருந்துச்சு தானே திருச்செந்தூர்.
அது அங்க போய் தான் ஃபர்ஸ்ட் நாங்க யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணப்ப அங்க போயிட்டு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டோம். அப்புறம் தான் எங்களுக்கு சரி வீடியோ ஜாலியாக இருந்துச்சு வீடியோ போடுறது.
யூடியூப் வீடியோ போடலாம். ம். அந்த கடலில் குளித்த ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டோம்.
ம்.
அதிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு ஜாலியாகுதுன்னு ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அது பிடிச்சிருந்துச்சு அந்த ஜாலினஸ்.
ஒரே ஒரு டைம் ரெண்டு நாள்
ஆ திருச்சி ஃபர்ஸ்ட் வந்து கன்னியாகுமரி போனோம். அப்புறம் தான் திருச்செந்தூர்.
கன்னியாகுமரி போயிட்டு வரும்போது திருச்செந்தூர் வெட்காளியம்மன்.
ஆ அங்க வெக்காளியம்மன் கோயில் செம்மையா இருந்துச்சு. நைட் டைம் போயிருந்தோம்.
ம்.
எல்லாரும் பசி. அங்க போய் காசே இல்லை, சுத்தமா காலி ஆயிடுச்சு. அந்த கோயில் உண்மையாலும் மறக்கவே முடியாது. சாப்பாடு போட்டிருந்தாங்க அந்த டைம்ல.
கையில் காசு இல்லை, சாப்பாடு அங்கே போட்டிருந்தாங்க. பசி.
சூப்பரா இருந்துச்சு. இட்லி அப்புறம் சட்னி, நிறைய சட்னி, மூணு வகை சட்னியை போட்டு போட்டாங்க.
ம். நம்ம கையில் காசே இல்லாத ஒரு சாப்பாடு கிடைக்குது.
ஆ சாமி, ஐயோ அந்த கோயில் மறக்கவே முடியாது எப்பயுமே.
ம். சரி வேறு நீ கேளு.
ம். ம், நானா?
ம்.
ம்.
இவன் உனக்கு வந்து ஒன்று தோணும்ல எனக்கு வாங்கி தரணும்னு. சரி, கொஸ்டினே தப்பாக கேட்குறேன். உனக்கு ஃப்யூச்சரில் நீ எனக்கு என்ன வாங்கி தரணும்னு ஆசைப்படுவ?
உனக்கா? உனக்கு என்ன, ஸ்கூட்டி தான் ஒன்று வாங்கி தரணும்னு ஆசை.
ஸ்கூட்டியாடா?
ம்.
என்னடா போயுமே இது மேலே ஆசை வந்துருச்சு.
எனக்கு ரொம்ப நாள் இதே தான் ஆசை.
வேற எதுவும் பெருசா ஏதோ பண்ணி பார்க்கணும் அப்படின்லாம் இல்லை.
பெருசா எனக்கு ஆசையை கேட்டால் ஸ்கூட்டி தான் உனக்கு வாங்கி தரணும்னு என்ன ஆசை.
சரிப்பா,
ம். வேறு
நீ தான் கேட்கணும். வேற வேறன்னு என்னைய கேட்ட.
சரி, நான் கேட்டா,
ம்
நம்ம மொத மொத போன ஏரி எந்த ஏரி?
ம் ஏரியா பூலாம்பட்டி பண்ணுவோம்.
ஆ, புலம்பட்டி.
அது ஏரியா?
புலம்பட்டி ஏரி கிடையாது, பெரிய ஏரி தான் மொத மொதல் நம்ம போனோம்.
ஆஹா, பெரியார் பிட்டிலாம் போகல.
ம். நீ சின்னதாக இருந்த, குழந்தையா இருப்ப.
சின்னதாக இருந்தனா? அதெல்லாம் இல்லை.
ம்.
இப்போ கல்யாணம் ஆன வேட்டி நம்ம போன இடம்.
கல்யாணம் ஆன வேட்டி போனோமா?
ம்
கல்யாணம் ஆன வேட்டி வேற எங்கே போயிடும்? நிறைய இடம் போயிருக்கிறோம். நான் நிறைய கோயிலுக்கு தான் போயிருக்கிறோம்.
ம்
பழனிக்கு எத்தனை டைம் போயிருக்கோம் நீ நானும் ஜோடியா?
பழனிக்கும் ஒரே டைம் தான்.
ம்.
அதுவும் கார்ல. அந்த ஸ்டோரி தான் சொன்னா செம காமெடியா இருக்கும். அவ்வளோ குளிர்ல தயிர் சாப்பாடு யாராவது எடுத்துட்டு போவாங்களா?
ஆனால் அதையும் பிடிச்சுமா இல்லையா?
நானே எங்க பாப்பாவும் பிளான் பண்ணி காலையில அங்கே சாப்பாடு வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு பழைய சாப்பாடு எடுத்து போய் எல்லாம் நடுக்க எடுத்துக்கிட்டு அந்த தயிர் சாப்பாடு சாப்பிட்டு போனோம்.
ம். ஆனால் நீ முதல் முதல்ல கடல் பார்த்தது என்னோட தான்.
ம் ஒன்னோட தான்.
கடலே பார்க்கல நீ அந்த வாழ்க்கையில்.
ஆ, கடல் பார்த்ததில்ல, அருவி பார்த்துருக்குறேன்.
ஆ.
குற்றாலம் போயிருக்கிறோம்.
ம். என்னோட என் லைஃப்பில் இன்னும் தி- திருப்பதி திருப்பதிங்கிறேன், சாரி. நிறைய கேட்கணுன்னாவே இந்த லோக்கல் கோயிலுக்கு போகிறது இதுதான் நம்மளுக்கு எனக்கு நிறைய இருக்குது.
ம் எனக்கு நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரியாணி கடையில் எங்கேயாவது வாங்கி தந்துருக்கிறியா?
வேற என்ன இருக்குது தெரியலையே.
நம்ம ரெண்டு பேரும் போய், ஞாபகம் இருக்குதா?
ம். ஞாபகம் இல்லை.
ஏற்காடு போயிட்டு வரக்குள்ள ஒரு மோசமான பிரியாணி சாப்பிட்டு வந்தோமே.
ஐயோ, அந்த கடை பேர் சொல்ல வேணாம், பாவம்.
அது சேலத்துலேயே ஃபேமஸான கடை.
ஃபேமஸான கடை. கருமம்.
ரொம்ப மோசம், அதாட்ட மோசம் எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்டோம்.
முந்நூறுரூவாயா நானூறுரூவாயா பிரியாணி.
ஒன்று ஆ ஒன் லெக் பீஸோட வரது முந்நூறுரூவான்னு நினைக்கிறேன்.
ம், சுத்த மோசம். ம்.
வேஸ்ட்டு.
பேசாமல் தள்ளுவண்டி கடையில் எண்பது ரூபா கொடுத்தா பிரியாணி அருமையான பிரியாணி கிடைக்கும்.
ம் ஏற்காடு போயிட்டு கீழே வந்து நல்லா சாப்பாடு சாப்பிட்லான்னு வந்தேன். கீழே தான் ரொம்ப மோசம்.
ம் ம். சரி, உனக்கு சூப்பராக இருக்கும் காரக்கறி.
வேஸ்ட்டே பண்ணுறதில்ல. ம் அப்படின்னா நாளைக்கு செய்யலாமா வாங்கிட்டு வந்து?
ம். காடெல்லாம் விற்காது.
விற்கிறாங்க.
விற்கிறாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கிராமம் தான், இங்கே விற்காது. டவுன் சைடில் தான் அதிகமாக காடை விற்றுட்டு இருக்கிறாங்க.
ம்
காடை அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
எது ஏதோ பேச வந்து எது ஏதோ போயிட்டு
திங்கிறத பற்றி போயிடுச்சு.
அந்த ஃபைவ் ஸ்டார் இருக்கிற வரைக்கும் அது சாப்பிட முடியும். அந்த வீடியோ எடுத்துருந்தோம்.
ம்.
இப்போ நினப்பெல்லாம் கறி சாப்பிடணுங்கிறதுக்கு போயிருச்சா?
ஆ, டைம் வேறு ஈவினிங் ஆகிட்டே இருக்குது.
நான் கேட்கறது பிரியாணி, எந்த பிரியாணி நல்லா இருக்குது இது.
ம்.
அடுத்தது அப்படி இப்படின்னு ஓட்டிட்டு போய் கடையில் போய் பிரியாணி வாங்கிட்டு சாப்பிட்றேன், ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணலான்னு எடுத்துருவோம் மாட்டேங்குது வீடியோ.
ம்.
அடுத்தது
ம்.
ம் சொல்லு.
சரிடா கொஞ்சம்.
ம்
உனக்கு யாரை பிடிக்கும்?
ம் என்ன இது போய் தான் சொல்லிடணும்.
பொய் தான் சொல்லி ஆகணுமா?
ஆ
அட பொய், நீ பொய்லாம் சொல்ல வேணாம், ஒன்றும் உண்மையவே சொல்லலாம்.
ம் எல்லாத்தையுமே பிடிக்கும். உலக மக்கள் எல்லாத்தையுமே பிடிக்கும்.
எல்லாத்தையும்னா அப்போ அவங்க வீட்டுலாம் போயிருந்துக்குவியா?
அப்படிலாம் இல்லை, எல்லாமே ஒரு மனிதர்கள் தான்.
ஆ. ஒரு மனிதர்களா?
ம்
மனிதன் மனிதன் பார்த்துக்கோ.
இவன் தான் மனிதன். உனக்கு என்ன கலர் ட்ரெஸ் பிடிக்கும்?
எனக்கு
எனக்கு எந்த கலர் ட்ரெஸ் பிடிக்கும்?
உனக்கா ஒயிட்டு
ஒயிட்டு ஒயிட்டு. ஆனால் ஒயிட் ஏன் ஒன்று கூட இல்லை எனக்கு ஒயிட்டு.
இருக்கும், எடுப்பான்.
ம்
அது ஒரே டைம் தான் போடுவான், அப்புறம் போடவே மாட்டான் பைத்தியம்.
கல்யாணம் ஆகாம ஒயிட் தான் பிடிக்கும்.
ம்.
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒயிட்டே போடுறதில்ல. பிடிச்ச கலர் தெரில என்னென்னு.
ஏன் போட்டதே இல்லை நிஜமாலும். இப்படிலாம் பொய் பேசாத.
ம்
ஷர்ட்டு நாலு ஷர்ட் எடுத்தான் ஒயிட் கலரில், அப்படியே ஃபிட்டாக போடணும்னு ஃபிட் பண்ணிட்டு வந்துட்டு அது அப்புறம் பத்தாது போயிடுது.
சரி நீ கேளு வேறு.
ம்.
உனக்கு என்னன்னு சொல்லு.
எனக்கு என்னன்னா
இங்கே கேட்டேன்.
ஆக மொத்தத்தில் அவங்க கொஸ்டின் அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற.
ஆமாம்.
சரி ராகுண்டு, இப்போ வந்து என்னைக்காவது நீ எனக்கு சமைச்சு தரணும்னு நினச்சின்னா
ம் ம் அப்படிலாம் நினைக்கவே மாட்டேன். அதை மறந்துடு. அந்த கொஸ்டினே வேணாம், பாஸ் பண்ணிடு.
டே அப்போ வாழ்க்கையில சமைச்சே தர மாட்டியா?
சமைச்சே தர மாட்டேன்.
ஒரு பேச்சுக்காவது சரின்னு சொல்ல பைத்தியமே வீடியோ
அரை பேஜ் கூட சமைச்சு தர மாட்டேன்.
மூடிட்டு சொல்லு.
சொல்ல முடியாது. வேற கேள்வி கேளு.
சொல்ல எனக்கு என்ன சமைச்சு தரணும்னு உனக்கு உனக்குள்ள தோணுது.
சமை எனக்கு சமைக்கிறதே சமைக்கிறதே பிடிக்காது. சாப்பிட பிடிக்கும், அவ்வளோதான்.
எனக்கும் சமைக்கிறது பிடிக்காது தான், சாப்பிட்றது தான் பிடிக்கும். அப்போ நாளையிலேருந்து வீட்டுக்கு ஒரு சமையல் ஆள் வச்சிரு.
ம் சரி வேற கொஸ்டின் கேளு.
வேறெல்லாம் கேட்க முடியாது. இது கேட்டு சொல்லுவாரா?
ம்
ஆ நெக்ஸ்ட்டு வடிவேலாட்டம். ஆ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் இல்லை, அதுக்கப்புறம் எத்தனை ஹீரோயின் சின்ன வயசுலேருந்து உனக்கு பிடிக்கும் சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
சின்ன வயசுலேருந்து என்ன ஃபஸ்ட்டு த்ரிஷா பிடிக்கும், பாவனா பிடிக்கும்.
ம் ஏதாவது ஒன்று சொல்ல. சின்னதுலேருந்து அப்பயிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே நடிகை தானே.
ம்
அந்த மாதிரி தான் லேடிஸ்க்கு எப்பயிலேருந்து சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் ஒரே ஹீரோயின் தான் பிடிக்கும்.
ம் ம்
ஜென்ஸுக்கு அப்படி இல்லை, எல்லா லேடிஸும் பிடிக்கும் ஒய்ஃபை தவிர.
ஆமாம்.
ஆமாவா? இதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டா.
உண்மையை பேசணும்.
இப்பதான் உண்மையை சொல்லவே மாட்டேன், போய் பேசணும்னு.
ம் பொதுமக்கள் வெளியில் வந்துட்டோம்ல, உண்மையை பேசி தான் ஆகணும்.
பொது வெளிக்கு வந்துட்டா பொதுவாக போயிடணும்.
ம் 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 சும்மா நடிக்கக்கூடாது.
சரி சொல்லு, இப்போ இப்போ யார் பிடிக்கும்?
இப்பயா?
ம் சாய் பல்லவி.
இப்போ சாய் பல்லவி. ம் உனக்கு யார் பிடிக்கும்?
ஓகே. இதே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நயன்தாரா, அதுக்கும் முன்னாடி த்ரிஷா.
நயன்தாரா ரொம்ப பிடிக்கும். ம் த்ரிஷா.
இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுவாங்க?
விக்னேஷ் சிவனுக்கு தெரிஞ்ச என்ன ஆவாருங்கிறியா? ஃபேன் தான்.
ஒன்றும் நினைக்க மாட்டாரு, தெரியவா போகுது நினைக்கிறதுக்கு. சரி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை இந்த இது பார்த்துட்டு எதுவும் பேட் கமெண்ட்லாம் பண்ணிடாதீங்க.
ம்
பாய்.
பேடு கமெண்ட் இருக்கு.
பேடு கமெண்ட்லாம் வராது.
ம் ம் கமெண்ட் வருதான்னு பாருங்க முதல்ல.
ஏ கமெண்ட்லாம் வருது இப்போ ஒரு சில ஒருத்தர் பண்ணுறாங்க.
வருது. ஆ பரவாயில்ல. சரி சரி, அது எதுவும் தெரியாதனமா பண்ணியிருப்பாங்க.
இதெல்லாம் கட் பண்ணி போடலாம். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப்.